அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானசித்தன். A to Z free coaching centre for UPSC and TNPSC. பொதுவாக மற்ற மாநிலத்தை காட்டிலும் தமிழக இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை பங்கேற்பதில்லை. குறிப்பாக முப்படைகளில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த துறையில் தமிழக இளைஞர்கள் பெரும்பாலும் ஈடுபாடு தர்றதில்ல. நம்ம தமிழக இளைஞர்கள் கிடைக்க வேண்டிய இடத்த மற்ற மாநில இளைஞர்கள் ஈஸியாக அவங்க அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லை, யூபிஎஸ்சிலேயே 26 போஸ்ட் இருக்குது, அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்தியன் ரயில்வே இருக்குது, போஸ்டல் இருக்குது. அதனால் வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்னு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் டிஎன்பிஎஸ்சி மட்டும் அப்ளை பண்ணுறாங்க. அதை மட்டும் இல்லாமல் அதில் வெற்றி பெறலைன்னா உடனே தன்னுடைய இலக்கை, அதாவது அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு தன்னுடைய முயற்சியை நிறுத்திடுறாங்க. தன்னுடைய முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடாது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையிலையும் நான் மட்டும் ஜெயிக்கக்கூடாது, என்னை சார்ந்த இந்த சமூகமும் ஜெயிக்கணும். என்னுடைய வெற்றி தனிப்பட்ட வெற்றியாக இல்லாமல் சமூக வெற்றியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அந்த வகையில் நவம்பர் 11ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் 11ஆம் தேதி பிறந்த மற்றும் மறைந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். இப்போ நான் தொகுத்து தர இந்த தகவல் அனைத்தும் அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு உங்களுக்கு ஹைலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நவம்பர் 11ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். 1675ஆம் ஆண்டுல சீக்கியர்களின் 10வது குருவாக குரு கோவிந்த் சிங் அவர்கள் பொறுப்பேற்றார். சீக்கிய மதம் உலகத்துல இருக்கிற மதங்கள்ல கடைசியாக தோன்றிய மதம். எப்படி நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர், ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர், அது மாதிரி சீக்கிய மதத்துல குரு மொத்தம் 10 பேர். அதுல முதல் குரு குருநானக் அவர்கள். அவர்தான் 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில சீக்கிய மதத்தை தோற்றுவித்தார். சீக்கிய மதங்கள் அதனுடைய கடைசி குரு 10வது குரு குரு கோவிந்த் சிங் அவர்கள். அவர் எழுதிய நூல்தான் குரு கிரந்த சாகப் அப்படிங்கிற நூல். இந்த நூலானது சீக்கியர்களின் புனித நூலாக வழிபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, சீக்கியர்களின் புனித ஸ்தலம் அமிர்தசரஸ் பொற்கோயில். இந்த அமிர்தசரஸானது இந்திய பாகிஸ்தான் எல்லையில அதுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. அமிர்தசரஸ்ல இருந்து வாகா எல்லை இந்திய தேசிய கொடியானது ஒரு விழா மாதிரி தேசிய கொடியை ஏற்றுவாங்க. அந்த இடம் வாகா பார்டர். அது வந்து அமிர்தசரஸ்லேருந்து 28 கிலோமீட்டர் தான் இருக்கு. உலகில் உள்ள மதங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்துவ மதம்,
இஸ்லாம் மதம்,
இந்து மதம், பௌத்த மதம், அடுத்ததாக சீக்கிய மதம் இருக்கு. அடுத்ததாக 1889ஆம் ஆண்டுல வாஷிங்டன் அமெரிக்காவின் 42வது மாநிலமா இணைஞ்சது. எப்படி நம்ம இந்தியாவில் இப்போ வந்து 28 மாநிலம் இருக்கோ அது மாதிரி அமெரிக்காவில் மொத்தம் 50 மாநிலம் இருக்கு. நீங்க அமெரிக்க தேசிய கொடியில அதுல நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனைன்னா 50 நட்சத்திரம் இருக்கும். இப்ப நம்ம தேசிய கொடியில அசோக சக்கரத்துல 24 ஆரம் இருக்கும். அந்த மாதிரி அமெரிக்க கொடியில 50 நட்சத்திரம் இருக்கும். அந்த 50 நட்சத்திரம் எதை குறிக்குதுன்னா அமெரிக்க, அதாவது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்காவில் மொத்தம் 50 இடம் இருக்கு. அதை குறிக்கிறது தான் அந்த நட்சத்திரம். அது மட்டும் இல்ல, அமெரிக்க நகரங்கள்ல முக்கிய நகரம் வாஷிங்டன். இந்த வாஷிங்டன் அதை வந்து ஷார்ட் ஃபார்மா வாஷிங்டன் டிசி அப்படின்னு டீகோட் பண்ணுவாங்க. எப்படின்னா, இப்போ நம்ம ஊர்ல கூட நிறைய பேர் ரெண்டு ரெண்டு பேரா இருக்கும். இப்போ திருப்பத்தூர்னு எடுத்தீங்கன்னா இங்க வேலூர் பக்கத்துல ஒரு திருப்பத்தூர் இருக்கும். அதே மாதிரி காரைக்குடி பக்கத்துல ஒரு திருப்பத்தூர் இருக்கும். சேத்துப்பட்டுன்னு எடுத்துட்டீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்துல ஒன்று இருக்கும், சென்னையில ஒன்று இருக்கும். இந்த மாதிரி வாஷிங்டன் டிசி அப்படின்னு அது எப்படி வந்ததுன்னா, வாஷிங்டன் டிசினா
டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியா.
இப்போ வாஷிங்டன் வாஷிங்டன் நிறைய இடத்துல இருந்தது. அந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாஷிங்டன் டிசி அப்படிங்கிறது அதை ஸ்பெசிஃபிக் பண்றாங்க. அதனால நீங்க இதை எதுக்கு இது நான் சொல்றேன்னா, கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக வாஷிங்டன் டிசி வாஷிங்டன் டிசின்னு நீங்க படிக்கும் போதெல்லாம் இருக்கும். அந்த வாஷிங்டன் டிசி எப்படி வந்ததுக்கு தான் இந்த விளக்கம் நான் சொன்னேன். அடுத்ததாக 1909ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மாநிலம் ஹவாய். அந்த ஹவாய் மாநிலத்தில் பேல் துறைமுகம், அதாவது முத்து துறைமுகம், அந்த துறைமுகத்தில் அமெரிக்க இராணுவம் கடற்படை தளத்தை அமைச்சது. இப்போ இந்த பேல் துறைமுகமும் வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா உலக போருக்கு இந்த துறைமுகமும் ஒரு, அதாவது பாதிக்கப்பட்ட இடம். ஏன்னா ஜப்பான் நாடு வந்து முதல்ல வந்து இந்த பேல் துறைமுகத்தை தான் தாக்குச்சு. அதனால அமெரிக்க நாடு வந்து ஜப்பான் மீது போர் தொடுத்துச்சு. ஆகஸ்ட் 6 மற்றும் 9 ஹிரோசிமா நாகசாகி அந்த இடத்துல அமெரிக்கா வந்து வான்வெளி தாக்குதலில் லிட்டில் பாய் ஃபேட் பாய் அப்படிங்கிற குண்டு போட்டுச்சு. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஜப்பான் நாடு தான் அமெரிக்காவை இந்த பேல் துறைமுகத்தை தாக்குச்சு. அதனால தான் அதுக்கு பதிலடியாக அமெரிக்கா வந்து ஜப்பானை திருப்பி தாக்குச்சு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் இந்த ஹிரோசிமா நாகசாகி எப்படி வந்ததுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதனுடைய பின்னணி வந்து இதுதான். எப்பயுமே வரலாறை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜென்ரல் நாலேஜில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எப்பயும் மறக்காது. அதுக்காக நான் இதை பதிவு பண்ணுறேன். அடுத்தது 1930ஆம் ஆண்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவரும் அவருடைய நண்பர் லியோ ஸ்லாட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குளிர்சாதன பெட்டிக்கான காப்புரிமை பெற்றனாங்க, அதாவது காப்புரிமை வாங்கினாங்க. அடுத்ததா 1933ஆம் ஆண்டுல இலங்கையில யாழ்ப்பாணத்துல பொது நூல் நிலையம் திறக்கப்பட்டாங்க. அதாவது இந்த யாழ்ப்பாணம் நூல் நிலையமானது அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நூல் நிலையமாக இருந்தது. இந்த நூல் நிலையமானது பிற்காலத்தில் ஏற்பட்ட கலவரத்தால் அதை வந்து தீ வச்சு எரிச்சிட்டாங்க. 97,000 நூல்கள் இருந்தது. தென்கிழக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு நூலகமாக இந்த யாழ்ப்பாண நூலகம் இருந்தது. 1981ஆம் ஆண்டு இந்த நூலகம் ஜூன் 1ஆம் தேதி தீ வைத்து எரிக்கப்பட்டது. இந்த நூலகத்தை தோற்றுவித்தவர் KM Chellappa. ஆரம்பத்தில் வந்து தன்னுடைய வீட்டில் தான் தன்னோட நூல்களை 10, 15, 20ன்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகி போச்சுன்னா, வீட்டில் ஆரம்பித்த அந்த நூலகமானது கடைசியாக யாழ்ப்பாணம் அப்படிங்கிற இடத்துல பெரிய நூலகமாக மாறிச்சு. இந்த யாழ்ப்பாணம் நூலக கட்டிடத்தை 1953 தமிழகத்தை சேர்ந்த கட்டிடக்கலை நிபுணர் நரசிம்மன் அவர்கள் கட்டினார். இந்த கட்டிடமானது திராவிட கட்டிடக்கலை வகையை சார்ந்தது. இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டிவாக, அதனால் எல்லாத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். அடுத்ததாக 1966ஆம் ஆண்டு அமெரிக்க விண்வெளி மையமான நாசா விண்வெளி மையத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, கென்னடி விண்வெளி மையம் அப்படின்னு. நாசாவானது ஜெமினி 12 அப்படிங்கிற விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பிய தினம். அடுத்ததாக 1975ஆம் ஆண்டு அங்கோலா நாடு. இந்த நாடு வந்து போர்ச்சுகல் நாட்டிலிருந்து விடுதலை பெற்றுச்சு. இந்த அங்கோலா நாடு வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கு. இதனுடைய தலைநகரம் லுவாண்டோ அப்படிங்கிற தலைநகரம். சென்னையானது மெரினா கடற்கரையில் இருக்கிற மாதிரி அங்கோலா அந்த நகரம் அட்லாண்டிக் பெருங்கடல்ல அந்த கரையில அமைஞ்சிருக்கு. அடுத்ததா 1981ஆம் ஆண்டு ஆன்டிகுவா பர்புடா இந்த ரெண்டு நாடும் தீவு நாடு. இது ரெண்டுமே ஐக்கிய நாடுகள் அவையில் இணைஞ்சது, அதாவது யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன்ல இணைஞ்சது. அடுத்ததா 2004ஆம் ஆண்டு யாசர் அராபத் அவர்கள் இனம் தெரியாத காரணத்தால் உயிரிழந்தார் அப்படின்னு பாலஸ்தீன விடுதலை இயக்கம் உறுதி செஞ்சு அதை அறிவிப்பாக வெளியிட்டது. அடுத்ததா நவம்பர் 11ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். 1821ஆம் ஆண்டுல பியோதர் தஸ்தவேஸ்கி அப்படிங்கிற ரஷ்ய எழுத்தாளர் பிறந்தார். இவர் வந்து அன்றைய காலகட்டத்தில் ரஷ்யாவில் நிகழ்ந்த அந்த இக்கட்டான சூழலை திறமையாக கையாண்டார். அடுத்ததாக 1885ஆம் ஆண்டு அனுசுயா சாராபாய் அம்மையார் பிறந்தாங்க. இவங்க யாருன்னா இந்தியாவில் பெண்கள் தொழிலாளர் இயக்கத்தோடைய தலைவர். ஏன்னா ஃபர்ஸ்ட் தொழிலாளர் இயக்கம் பெண்கள் இவங்க தான் ஃபர்ஸ்ட் தலைமை வகித்தாங்க. சபர்மதி ஆசிரமம் அந்த குஜராத்தில் இவங்க பிறந்து வளர்ந்ததுனால மகாத்மா காந்தி அவர்கள் சபர்மதி ஆசிரமம் தெரிவிச்சப்ப இவங்க அந்த ஆசிரமம் உருவாகிறதுக்கு பெரிதும் உதவினாங்க அப்படிங்கிறது வரலாற்று தகவல். அடுத்ததா 1888ஆம் ஆண்டு இந்திய அரசியல்வாதி மற்றும் இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பிறந்தார். இவருடைய பிறந்த தினம்தான் நவம்பர் 11ஆம் தேதி நம்ம தேசிய கல்வி தினமாக நம்ம கொண்டாடி வருகிறோம். அடுத்ததா 1888ஆம் ஆண்டு இந்திய அரசியல்வாதி மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் ஆச்சரிய கிருபலானி அவர்கள் பிறந்தார். இவருடைய பங்களிப்பு சுதந்திர போராட்டத்தில் பெரிதாக இருந்தது. அடுத்ததா 1899ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படும் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் அவர்கள் பிறந்தார். அடுத்ததா 1908ஆம் ஆண்டு PS Baliga அப்படிங்கிற இந்திய எழுத்தாளர் பதிப்பாளர் பிறந்தார்.
இவர் தான் இந்திய ஆவண காப்பகத்தின் தந்தை அப்படின்னு போற்றப்படுகிறார். அந்த ஆவண காப்பகம் ரெக்கார்ட் பீரோ இருக்கு இல்லையா, அதில் வந்து இவர் நிறைய இவருடைய பங்களிப்பு அதிகம். அதனால இந்திய ஆவண காப்பகத்தின் தந்தை யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து PS Baliga அப்படிங்கிறது தான். அடுத்ததாக 1911ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படத்துறையின் முதல் நடிகை, முதல் பெண் இயக்குனர், முதல் பெண் தயாரிப்பாளர், இப்படி பல சிறப்புகளை கொண்ட, அது மட்டும் இல்லை பெண் இசை, அதாவது கர்நாடக இசை கலைஞர்களை பெண் இசை கலைஞர்ல மும்மூர்த்தி 3 பேர், அதுல ஒருத்தர் தான் இவங்க. அது யாருன்னா டிபி ராஜலட்சுமி அவங்க வந்து பிறந்த தினம் இன்று. அடுத்ததா 1921ஆம் ஆண்டு தென்னிந்திய இசை அமைப்பாளர், பின்னணி பாடகர், கர்நாடக இசை கலைஞர் எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள் பிறந்தார். இப்படி சொன்னா உங்களுக்கு யாரோ என்னமோன்னு இருக்கும். ஆனா தமிழகத்தின் முதல் வண்ண திரைப்படம் அலிபாபா 40 திருடர்கள். அந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் யாருன்னா எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள். அந்த இது மட்டும் இல்லை, நிறைய அன்றைய காலகட்ட படங்களுக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார். ஒரு நீங்க மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த தகவலை பதிவு செய்கிறேன். அடுத்ததாக 1943ஆம் ஆண்டு இந்திய அணு அறிவியல் துறையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அடித்தளத்தை ஏற்படுத்திய அனில் ககோட்கர் அப்படிங்கிறவர் பிறந்தார். இவருடைய பங்களிப்பு நிறைய பொக்ரான் அணுகுண்டு, அது மட்டும் இல்லை புத்தர் சிரிக்கிறார் அப்படிங்கிற அந்த அணுகுண்டு சோதனையில இவருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கு. இந்திய அணுசக்தி துறையில இவர் ஒரு முக்கியமான அறிவியல் அறிஞர். அடுத்ததாக நவம்பர் 11ஆம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யாருன்னு பார்க்கலாம். 1999ஆம் ஆண்டு தமிழக அரசியல்வாதி, திராவிட இயக்க தலைவர்களில் முன்னோடி சத்திய வாணி முத்து அம்மையார் மறைந்தார். இவங்க வந்து நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். 1957ல டிஎம்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தலில் வெற்றி பெற்றுச்சு. இப்போ டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டில் இருக்கிற ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவங்கினார். அவர் டிஎம்கே துவங்கும் போது அங்கே இருக்கிற தலைவர்களில் மிக இளம் வயது தலைவர் சத்தியவாணி முத்து அம்மையார். அப்போ அவங்களுடைய வயசு 26 வயசு. டிஎம்கே ஆரம்பமானது 49. அது ஃபஸ்ட்டு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண ஆண்டு வந்து 1957. அப்போ வந்து ஒரு 15 எம்எல்ஏ முதன் முதலையாக வெற்றி பெறுறாங்க. அந்த 15 எம்எல்ஏல முதல் பெண் எம்எல்ஏ 1967 டிஎம்கே சார்பாக வெற்றி பெற்ற வேட்பாளர் மற்றும் முதல் பெண் அமைச்சர் இவங்க தான். இவங்களை பற்றி நிறைய gk இருக்கு. பேசிக்கலாக ஹோமியோபதி டாக்டர். சின்ன வயசுலேயே பெரியார் இயக்கத்தில் அதிக ஈடுபாடு கொண்டதுனால இந்திய எதிர்ப்பு, திராவிட நாடு, குலக்கல்வி எதிர்ப்பு இதுக்கெல்லாம் வந்து நிறைய ஆதரவு தெரிவித்தாங்க. இவங்க வந்து பிறந்தது 1923 பிப்ரவரி 15, மறைந்தது 1999 நவம்பர் 11. அது மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை 1974 தோற்றுவிச்சாங்க. அந்த கட்சி வந்து 1977 கலைச்சிட்டு ஏடிஎம்கேல அவங்க இருந்தாங்க. நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அவங்களுடைய நினைவு தினம் இன்று. அடுத்ததா சிறப்பு நாள்னு பார்த்தா தேசிய கல்வி தினம். தேசிய கல்வி தினம் நேஷனல் எஜுகேஷன் டே இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை ஏன் நம்ம கொண்டாடுறோம்னா, சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக விளங்கிய மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவர்களின் பிறந்த நாள் நவம்பர் 11. அதனால அவருடைய நினைவா அவரை கௌரவிக்கிற வகையில ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 11ஆம் தேதி நம்ம தேசிய கல்வி நாளாக கொண்டாடி வருகிறோம். இந்த நான் வழங்கிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கு. இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். இறுதியாக பொது உடைமை சித்தாந்தத்தை தோற்றுவித்த கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு பொன்மொழி எனக்கு ரொம்ப பிடிச்ச பொன்மொழி என்னன்னா, மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு. எனவே நீங்க சுயநலத்தை விடுத்து பொதுநலமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய நாட்டின் வளர்ச்சிக்கு நீ உங்களுடைய பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.